தந்தானே தானே நானே தந்தானே தானே நானே.
ஐயா, நான் பல நாள்களா சாப்பிடல, கொஞ்சம் காசு தாருங்க.
என்று பிச்சைக்காரன் ஒருவன் மீன் பிடிப்பதற்காக ஆற்றங்கரையோரத்திற்கு சென்று கொண்டிருந்த கந்தசாமியிடம் கேட்டான். அவன் மீது பாவம் அடைந்த கந்தசாமியும் தன் சட்டை பையில் இருந்த காசுகளை எடுத்து கொடுத்தார். மறுநாள் மீண்டும் அப்பிச்சைக்காரன் கந்தசாமியின் வழியில் கையேந்தினான்.
நல்லுள்ளம் கொண்டவரே, கொஞ்சம் காசு இருந்தால் கொடுத்து உதவுங்கள், மிகவும் பசிக்கிறது.
என்று கந்தசாமியிடம் கேட்டான். கந்தசாமியும் இரக்கத்துடன் பணத்தை கொடுத்துவிட்டு மீன் பிடிக்கச் சென்றார். அடுத்த நாளும் அந்த பிச்சைக்காரன் கந்தசாமியிடம் கையேந்தினான். அவனை பார்த்தவுடன் கந்தசாமி
என்ன இவன் தினமும் பிச்சை எடுத்துக்கொண்டே இருக்கிறான், உடல் முழுவதும் ஆரோக்கியமாக தானே இருக்கிறது. ஹம், இவன் சோம்பேறியாகி இருக்கிறான், கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்தால் நன்றாக வாழலாம்.
என்று மனதில் நினைத்தார். அதனால் கந்தசாமி
இந்தாருங்கள் உணவு வாங்க பணம். ஆனால் நாளைக்கு இதைவிட சிறந்த பரிசு தருகிறேன். அருகில் இருக்கும் ஆற்றங்கரை ஓரத்திற்கு நாளை காலையில் வாருங்கள்.
என்று கூறினார். அந்த பிச்சைக்காரனும் மகிழ்ச்சியுடன் சரி என்று தலையை ஆட்டினார். மறுநாள் காலையில் பிச்சைக்காரன் எழுந்தவுடன் மிக ஆர்வத்துடன் ஆற்றங்கரை ஓரத்திற்கு ஓடினான். சிறிது நேரம் கழித்து கந்தசாமி வந்தார். பிச்சைக்காரனை அங்கு பார்த்தவுடன் அதிர்ச்சியானார்.
ஹேய், அவ்வளவு சீக்கிரமாக வந்துவிட்டாய். உன் ஆர்வம் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது.
என்று கந்தசாமி பிச்சைக்காரனை பாராட்டினார்.
ஆஹா, சரி கூறுங்கள், என்ன பரிசு எனக்கு கொடுக்கப் போகிறீர்கள்?
என்று பிச்சைக்காரன் கந்தசாமியிடம் கேட்டான்.
வா, வந்து இந்த வலையை தூக்கி ஆற்றில் வீசு.
என்று கீழே கிடந்த மீன்பிடி வலையை காட்டி கந்தசாமி பிச்சைக்காரனிடம் கூறினார்.
என்ன பரிசு இது? இதற்காகவா என்ன வர சொன்னீர்கள்?
என்று பிச்சைக்காரன் சற்று கோபமடைந்தான்.
சற்று பொறுத்திரு, இது உன் பரிசு அல்ல.
என்று கந்தசாமி கூற பிச்சைக்காரனும் அவ்வலையை தூக்கி ஆற்றில் வீசினான். நேரம் உருண்டோடியது. பிச்சைக்காரன் ஆற்றங்கரை ஓரத்தில் அங்கும் இங்கும் பொறுமை இழந்து நடந்து கொண்டிருந்தான். அதை பார்த்து கொண்டிருந்த கந்தசாமி
ஏன் பரபரப்பாக இருக்கிறாய்? பொறுமையாக இரு. வா, என்னுடன் வந்து அமரு.
என்று அப்பிச்சைக்காரனை கூப்பிட்டான்.
இதுதான் நீங்கள் தினமும் செய்யும் வேலையா? இவ்வளவு நேரம் காத்திருப்பதே மிகவும் சிரமமாக இருக்கிறது.
என்று முணுமுணுத்தான். அதற்கு கந்தசாமி
ஹஹா, அப்படியெல்லாம் இல்லை. நான் என்னால் முடிந்த அளவு தூரம் வலையை வீசிவிட்டு பொறுமையாக காத்திருப்பேன். ஏனெனில் என் பொறுமைக்கு இறுதியில் பலன் கிடைக்கும். அதோ அங்க பாரு, இப்பொழுது சென்று அவ்வலையை இழு.
என்று சிரித்துக்கொண்டே கூறினார். பிறகு அப்பிச்சைக்காரனும் வலையை இழுக்கச் சென்றான். இழுத்தவுடன் அதில் பிடிபட்டுள்ள நூற்றுக்கணக்கான மீன்களைக் கண்டு மிகவும் அதிர்ச்சியடைந்தான்.
இதோ இங்கே பார், இவ்வளவு நேரம் நீ பொறுமையாக காத்திருந்ததற்கான பலன். இம்மீன்களை எடுத்து சென்று சந்தையில் விற்று சம்பாதித்துக்கொள். இதற்கு பிறகு நீ மற்றவர்களிடம் பணத்துக்காக கையேந்தி நிற்க தேவையில்லை.
என்று கந்தசாமி பிச்சைக்காரனிடம் கூறினார். பிச்சைக்காரனும் முகத்தில் புன்னகையோடு கந்தசாமிக்கு நன்றி கூறிவிட்டு மீன்களை தூக்கி கொண்டு சந்தைக்கு நடை போட்டான்.